ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வாழ்வு தொடங்குமிடம் நீதானே, அத்தியாயம் 23. அவளே படிக்க வைக்கிறா, நீயும் படித்து முடிச்சு வந்ததும் அத்தை மகளை கட்டிக்குவாயின்னு தான் நினச்சேன். நீயும் நல்லவன், அவளை ஏமாற்ற மாட்டாயின்னு தான் இருந்தேன். ஆனால் பூமதிக்கு நீ மாப்பிள்ளை பார்க்க சொன்ன பிறகுதான் எங்களுக்கெல்லாம் சீன்னு போச்சு. சரின்னு தான் நானும் அவ வீட்டாரும் சேர்ந்து மாப்பிள்ளை பார்த்தோம். யாரையும் பார்க்க கூட அவளுக்கு பிடிக்கலை. வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டா. விஷயம் கேள்விப்பட்ட குணசீலன் வேறு என்ன கட்டிக்கன்னு பின்னாடி வர அவன் கூடையும் சண்டை போட்டாள். எங்க யாருக்கும் அவனுக்கு கட்டித்தர இஷ்டம் இல்லை. இவளும் மாறிப்போனாள். நான் எத்தனை முறை அவனிடம் கெஞ்சி இருக்கேன் தெரியுமா? ஒரு முறை சக்திவேல் கிட்ட உன்னை கட்டிக்கச் சொல்லி நாங்கள் சொல்கிறோம், அவன்கிட்ட கேட்ட பிறகு முடிவு பண்ணலாம்னு சொன்னேன். இவள் கேட்கவே இல்லை. அவள் அப்பத்தா சித்தப்பா அதையே தான் சொன்னாங்க. இப்போ கூட நீ ஃபோன் பண்ணி பொண்ணு பார்க்க வர்றோம்னு சொல்லவும் அவங்க கேட்குறாங்க. நாங்கள் தான் சக்திவேலுக்கிட்ட ஒரு முறை கேட்க சொன்னோமே, ஏன் கேட்கல அப்படின்றாங்க. நான் என்ன பதில் சொல்கிறது? நீயும் அதைத்தான் கேட்குற, என்கிட்ட ஏன் சொல்லலைன்னு. சம்மந்தப்பட்டவ அவ சொல்ல விட்டால் தானே நான் சொல்ல முடியும். எப்பவும் கேட்குறேன், உனக்கு எப்படி தெரியும் என்று அப்பச்சி கேட்க, அன்று குணசீலன் தன்னுடன் மல்லுக்கட்டி சண்டை போட்டதையும் அப்புறம் ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டு மனசு விட்டு பேசினதையும், குணசீலன் தான் பூமதி உன்னை உயிருக்கு உயிரா விரும்புகிறா, உன்னை தவிர வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, அதனால தான் நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கார்னர் பண்ணினேன் என்றான். உங்களை விட என்னை விட பூமதியை பற்றி அவன் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறான். அவனை போய் பொல்லாதவன்னு எல்லாரும் நினைச்சீங்க. நீங்கள் பூமதியை மறைச்சு வச்சிருக்கீங்கன்னு அவனுக்கு தெரியும். அதனால தான் அவனும் பயப்படாமல் இருந்தான், என்னையும் இருக்க சொன்னான். எந்த ஊர் யார் வீடு அப்படின்னு தான் தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு யதார்த்தமாக அந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு வீட்டை பூமதி பெயருக்கு வாங்கத்தான் வீட்டை பார்க்க சென்றேன். அப்பத்தான் டாக்டர் சுனில் அவங்க வீட்டுக்கு வரணும் என்று எதிர்பாராமல் பார்த்து கூப்பிடவும் சரின்னு போனேன். போனால் மேடம் அங்கே இருக்காங்க. என்னை தெரியுமான்னு அவங்க கேட்டதுக்கு தெரியாதுன்னு சொன்னான். நானும் பதில் சொல்லிட்டு வந்துட்டேன். ஒரு உண்மையை சொல்லவா? ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் ஓனருடைய மகளை கட்டிக்கச் சொல்லி அவ அப்பா என்கிட்ட கேட்டார். அவங்க மொத்த குடும்பமும் டாக்டர்கள் தான். எனவே எனக்கும் மனைவி டாக்டராக வந்தா என் வேலையை புரிஞ்சுக்குவான்னு சரின்னு சொன்னேன். கல்யாண அழைப்பிதழ் கொடுக்கத்தான் அன்னைக்கு நான் வந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் என்கிட்ட நடந்துக்கிட்ட விதம் குழப்பமாக இருந்தது. அதை விட பூமதி அந்த ஊரிலேயே இல்லை என்றதும் நான் பயந்து போனேன். சின்ன பொண்ணு எங்கே போனாலோ என்று பயந்து போனேன். அப்பத்தான் நான் பஸ் பிடிக்க போன போது குணசீலன் என்னை இடையில் மறித்து அடித்தான். நானும் அடித்தேன். அப்புறம் நடந்தது எல்லாம் மறைக்காமல் சொன்னான் சக்திவேல். இப்போ என் கல்யாணம் நின்றுடுச்சு. குணசீலன் குணசீலன் சொல்லித்தான் பூமதி விரும்புறதே எனக்கு தெரியும். நல்ல வேளை அவன் மட்டும் இல்லை. ஏன் ஏன் எதுக்கு என்று தெரியாமல் நான் இந்நேரம் பைத்தியக்காரன் மாதிரி ஆகியிருப்பேன். நல்ல வேளை ஆபத் பாந்தவனா வந்து காப்பாத்தி விட்டான். முடியாதுன்னு வீம்பு பிடிச்சுக்கிட்டு நிற்கிறா. அவளை சமாதானப்படுத்துங்க. இல்லை என்கிட்ட விடுங்க, நான் பார்த்துக்கிறேன் என்றான். இல்லப்பா, அவளுக்கு நெருக்கடி கொடுத்திருக்கிறேன், புரிஞ்சுக்கிட்டு வழிக்கு வந்துருவா. நாளைக்கு நாள் நல்லா இல்லை, நாளை மறுநாள் நிச்சயதார்த்தம் பண்ணிடுவோம், கோவிலில் வச்சு பண்ணலாம் என்றார். உங்க இஷ்டம், உங்களுக்கு பணம் அனுப்புகிறேன், என்ன செய்யணுமோ செய்யுங்க. கூடிய சீக்கிரம் எங்கள் கல்யாணம் நடக்கணும். அப்புறம் உங்கள் மகனின் ஃபோன் நம்பர் கொடுங்க. எனக்கு வீடும் காரும் வேணும், வாங்கணும். சரியான இடம் பார்த்து வாங்கணும். எனக்கு உதவி செய்ய சொல்லுங்க என்றான். ரொம்ப சந்தோஷம், என் மகன் உனக்கு உதவி செய்வான் என்றவர் மகனின் ஃபோன் நம்பர் கொடுத்தார். அவனே அவர் மகனுக்கு ஃபோன் பண்ணி பேச நம்பிக்கையான வக்கீலை பிடித்து விட்டார் கொடுத்தார். அந்த வீட்டை பூமதி பெயரில் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ண ஏற்பாடு செய்ய சொல்லி விட்டான். அப்பத்தா சித்தப்பா அப்பச்சி மூவரும் நாளை மறுநாள் கோவிலில் நிச்சயம் செய்ய முகூர்த்த நேரம் குறித்து கோவிலில் சொல்லிவிட்டு ஊரிலும் முக்கிய சொந்தக்காரர்களுக்கு சொல்லிவிட்டு ஏற்பாடு பண்ணினார்கள். பூமதி சித்தி, நீங்கள் பணமும் செலவு பண்ணக்கூடாது என்று கணவனை தடுக்க அவரோ சக்திவேல் அப்பச்சி கிட்ட பணம் கொடுத்துட்டான், பணம் வரவு செலவு அவர் தான் பார்க்குறாரு என்றார். பிறகு என்ன, சித்தி வாயை மூடிக்கொண்டார். இங்கே குணசீலன் வீட்டில் அவன் தங்கச்சிகள், அம்மா பூமதிக்கும் சக்திவேலனுக்கும் நிச்சயமாம் என்று சந்தோஷமாக சொல்ல, சரி அதுக்கென்ன இப்போ ஆடுது, நம்ம வீட்டில் இருக்கிறவன் தான் தலையை ஆட்ட மாட்டேங்கிறானே, அப்புறம் என்ன பண்ணுறது என்றார். பூமதி கல்யாணம் ஆகிட்டு அண்ணன் சரியாகிடுமா என்றாள் பூமா. அவள் அம்மாவிற்கு பூமதிக்கும் சக்திவேலுக்கும் திருமணமாவதில் பெரிதாக விருப்பமில்லை. டாக்டர் மாப்பிள்ளை அவளுக்கா? அவளே படிக்க வச்சா இப்ப அவளே அனுபவிக்க போறா என்று நினைத்தாலும் பெரிதாக எந்த உற்சாகமும் காட்டலை. அதே சமயம் திட்டவும் இல்லை. அன்று இரவு வரை கூட யாரும் அதை பற்றி பேசலை. மறுநாள் காலை பூமதி அடுப்படியில் வேலையாக இருக்க மெய்யம்மை வந்தவள், பூமதி நீ கிளம்பு, சமையல்காரமா பார்த்துக்குவாங்க என்றவள் அவளை குளித்து வெளியே கிளம்பச் சொல்ல ஏன் என்று கேட்டதற்கு காரில் ஏறும் வரை பதில் சொல்லலை அவள். நீங்கள் இன்னைக்கு வேலைக்கு போகலையாக்கா என்று கேட்க, இல்லை, உனக்கு நாளைக்கு நிச்சயதார்த்தம் உங்கள் ஊர் கோவிலில், அதற்கான ஏற்பாடுகள் மும்மரமாக நடக்குது. நாம் இப்போ பியூட்டி பார்லர் போகிறோம், போயிட்டு வந்து உடனே கிளம்பி ஃப்ளைட்டில் மதுரை போய் உங்கள் ஊருக்கு போகிறோம், அத்தையும் மாமாவும் நம்ம கூட வர்றாங்க என்றாள். என்னக்கா இது திடீர்னு? நான் தான் அவரை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேனே.
அப்புறமும் எதுக்கு என்று கேட்க, அட மாப்பிள்ளை டாக்டர் சாருன்னு நினச்சியா, அதுதான் இல்லை என்றதும் பூமதி முகம் சுருங்கி போனது. அப்ப யாரு என்று அவள் பயத்துடன் கேட்க, உன் அத்தை மகனையும் வேண்டாம்னு சொல்லிட்டியாமே, அதனால் எங்கள் மாமாவும் அத்தையும் சென்னையில் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணிட்டாங்க. நீ யாரை கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலும் கொஞ்சம் மாசமாக வேண்டாம் வேண்டாம்னு சொல்றியாம், அதுதான் பெரியவங்களே பார்த்து பேசி முடிவு பண்ணிட்டாங்களாம் என்றாள் மெய்யம்மை. அவ்வளவுதான். அதுவரை தைரியமாக இருந்த பூமதி அழுது விட்டாள். வேணாம், எனக்கு இந்த கல்யாணமே வேண்டாம் என்றாள். உங்கள் ஊரில் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லியாச்சாம், அப்புறம் எப்படி நிறுத்த முடியும், நிச்சயம் பண்ணியே ஆகணும் என்றாள் மெய்யம்மை. ஐயோ அக்கா, நான் சொல்கிறது உங்களுக்கு புரியாது, ஃபோனை கொடுங்க, அப்பச்சி கிட்ட பேசணும் என்று ஃபோன் பேசியவள், அப்பச்சி அக்கா சொல்கிறதெல்லாம் உண்மையா என்று கேட்க, ஆமாம் பூமதி, சக்திவேல் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டான், வேண்டாம்னு நீ சொல்லிட்ட. குணசீலனும் கேட்டான், வேண்டாம்ன்ட்ட, அதுதான் நாங்களே மாப்பிள்ளையை முடிவு பண்ணிட்டோம் என்று சொல்ல, எனக்கு எந்த மாப்பிள்ளையும் வேண்டாம், என் மச்சான் தான் வேணும் என்றாள் அழுகையாக. என்னது ஓ மச்சானா? யாரு, சக்திவேலா? ஆமாம். அப்புறம் எனக்கு எத்தனை மச்சான் இருக்கான் என்று அவள் கோபமாக கேட்க, இந்த அறிவு முதல்லையே இருந்திருக்கணும் என்று அப்பத்தாவின் குரல் கேட்க திடுக்கிட்டாள் பூமதி. பொம்பளைக்கு பொறுமை வேணும், பெரியவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்கணும். அன்னைக்கே நானும் உன் சித்தப்பனும் ஏன் அப்பச்சியும் கூட உன்கிட்ட கேட்டோம் தானே, சக்திவேல் கிட்ட ஒரு வார்த்தை பூமதியை உனக்கு கட்டலாம்னு நாங்கள் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தா இப்போ இந்த தொல்லையே வந்திருக்காது. அவன் சின்ன வயசுலேயே ஊரை விட்டு வெளியே போயிட்டான், பாவம் புள்ள, அவன் கவனம் எல்லாம் படிப்புல தான் இருந்தது. அவனை பொறுத்தவரை நீ அவனுக்கு படியளக்கிற சாமி. அப்படி நினைக்கிறவன் எப்படி கல்யாணம் கட்டணும்னு சொல்லுவான்? அதனால தான் நாங்கள் பெரியவங்க அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலாம்னு சொன்னோம், நீ கேட்கலை, அதுதான் இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம். சரி, இப்போ அவனே வந்து பூமதியை நான் கட்டிக்கிறேன்னு சொல்கிறான், இப்போவும் நீ தான் முறுக்கிக்கிட்டு வேண்டாம்னு சொன்னது. கடைசி வரை என் மச்சானா தான் கட்டிக்குவேன்னு சொன்னால், கடைசி நேரத்தில் மச்சானைத்தான் கட்டிக்குவேன்னு சொன்னால் என்ன அர்த்தம் என்று பேத்தியை ஒரு ரவுண்டு கட்டி அடித்து விட்டுத்தான் விட்டார் அப்பத்தா. பின்னே எல்லாருக்கும் சொல்லுமா பள்ளி, தான் விழுகுமா கழனிப்பானைக்குள்ள துள்ளி. அப்படித்தானே குணசீலன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், பூமாவுக்கு கல்யாணம் நடக்கணும் என்று தானே ஊரை விட்டே இவ வெளியே போனது என்ற கோபம் அவருக்கு. பூமதிக்கும் அப்பத்தாவின் கோபம் புரிந்தது. ஆனாலும் கூட அவளுக்காக இவர்கள் போய் அவனிடம் பூமதியை கட்டிக்கிறியா என்று கேட்டது அவளுக்கு பிடிக்கலை. ஏதோ அது ஒரு கௌரவ குறைவாக தோன்றியது. இந்த எண்ணம்தான் அவளுக்கும் சக்திவேலுக்கும் இடையே பெரிய பிரச்சனை வர காரணமாக போகிறது. அது இப்போ அவளுக்கு தெரியலை. சரி, அவன்கிட்ட பேசுறேன் என்றுதான் வைத்தார் அப்பத்தா. என்னது அவன்கிட்ட கேட்கிறாரா என்று தோன்றிய போதும் சரி விடு, நாமளா முதல்ல போய் கேட்டோம், அவர்தானே முதல்ல கேட்டாரு என்று நினைத்து கொண்டாள். மெய்யம்மை அவளை பியூட்டி பார்லர் கூட்டி போய் கால் முதல் தலை வரை அழகுபடுத்தினாள். பூமதியும் ஆர்வமாக எல்லாம் செய்து கொண்டாள். அவளுக்கும் இதெல்லாம் செய்து கொள்ளணும் என்று டீனேஜ் வயதில் ஆசை வந்தது. வருமானமும் செலவும் பற்றாக்குறையாக இருந்ததால் இதையெல்லாம் செய்யவே நினைக்கலை. இப்போ மச்சானின் அருகே நிற்கும்போது அவருக்கு இணையாக இருக்க முடியலை என்றாலும் தானும் அழகாக இருக்கணும் என்று நினைத்தாள். செய்து கொண்டாள். ஆனால் வெளியே வரும்போது கண்ணாடியில் பார்த்தவளுக்கு இது நான் தானா, பூமதியா என்ற ஆச்சரியம்தான். மெய்யம்மையும் சொன்னாள், பட்டை தீட்டின வைர மாதிரி ஜொலிக்கிறாய் பூமதி என்று பாராட்ட, வைரம் வெள்ளையால இருக்கும் என்றாள். யார் சொன்னது என்றாள் மெய்யம்மை. பூமதிக்கு தான் வெள்ளையாக இல்லையே என்ற எண்ணம் உண்டு. தாழ்வு மனப்பான்மை இருக்கு என்பதை மெய்யம்மை புரிந்து கொண்டாள். பூமதி, டாக்டர் சார் கோடியில ஒருத்தர் மாதிரி நிறம், நீ நம்ம தமிழ்நாட்டு கலர், அழகா இருக்காய், நீ ஏன் நிறத்தை பார்க்கிறாய்? அக்கா, நான் சின்ன வயசுல இருந்து மச்சானை பார்த்து ஆசைப்பட்டது உயரத்துக்கும் நிறத்துக்கும் தான். குணா அத்தானும் உயரம்தான், ஆனால் என்னை போல நிறம். எனக்கு சின்ன வயசுல ரெண்டு பேரையுமே பிடிக்கும். ஆனால் மாமா அத்தை இறந்த பிறகு மச்சான் எங்கள் வீட்டில் தங்கி படிக்கும்போது குணா அத்தான் மச்சானை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கும். எனக்கு அது பிடிக்காது. அதனால தான் நான் அது கூட பேசுகிறதே இல்லை. அப்புறம் பெரிய பெண் ஆன பிறகு சுத்தமாகவே பேசுறது இல்லை என்றாள். அழகுபடுத்தி கொண்ட போது சந்தோஷப்பட்ட பூமதி மெய்யம்மை அதற்கு கொடுத்த பல ஆயிரங்களை பார்த்து அதிர்ந்து போனாள். என்னக்கா இவ்வளவு வருது என்று சோகமாக கேட்க, அதனால் என்ன, சில முறை தொடர்ந்து செய், அதுக்கு பிறகு இயற்கையாக வீட்டில் உள்ள பொருட்களை வைத்து ஃபேஸ் பேக் போட்டுக்கலாம், சரியா? இப்போ இந்த செலவை பற்றியெல்லாம் நீ யோசிக்கவே யோசிக்காத, சரியா? ஐயா கொடுத்த பணத்தில் தான் எல்லாம் செஞ்சேன் என்றாள். வீட்டிற்கு வந்தபின் நீ கிளம்பு என்றவள் தன் அறைக்கு போய் சக்திவேலை போனில் அழைத்து பேசியவள், பாவம் டாக்டர், சின்ன வயதிலேயே வேலைக்கு போனதாலோ அவளே பண வரவு செலவு என்று பார்த்து சிக்கனம் பிடித்ததாலோ அவளுக்கு செலவு பண்ணவே மனசு வரமாட்டேங்குது. கல்யாணத்திற்கு பிறகு வரவு செலவு நீங்க பாருங்க. ஏன்னா அவ பொறுப்புல விட்டா இவ்வளவு பணமா, வேண்டவே வேண்டாம்னு சொல்லி எதையும் செஞ்சுக்க மாட்டா.
என்றாள் மெய்யம்மை. ஓகே டாக்டர், thanks என்றான் சக்தி. ஓகே சார், இப்போ எங்களுக்கு வர லீவு கிடைக்கல, நாங்கள் திருமணத்துக்கு வர்றோம் என்றாள். ஓகே, கண்டிப்பாக வந்துடணும் என்றான். அப்பச்சியின் மகனும் மருமகளும் கேபில் வந்தவர்கள் இவளை கூட்டிக் கொண்டு ஏர்போர்ட் கிளம்பினார்கள். முதல் முறையாக ஃப்ளைட்டில் போகிறாள். பயமாக இருந்தது. பதற்றத்துடன் சுற்றுமுற்றும் வேடிக்கை பார்த்தாள். சற்று நேரத்தில் வந்தான் சக்திவேல். அவனை இதுவரை நேரில் அப்பச்சியின் மகன் பார்த்தது இல்லை. பூமதி அருகே வந்து நின்றான்.